இஸ்ரவேலர் பாலும் தேனையும் எகிப்து தேசத்துல பார்க்கவே முடியல, பார்க்கவே முடியல. ஏன்னா அடிமைகளா இருக்கிறாங்க. அந்த வேதனையில, பயங்கரமான வேதனையில, உபத்திரவத்துல, கஷ்டத்துல, கண்ணீர்ல இருக்காங்க. பாலையும் தேனையும் பார்க்க முடியல. இப்ப ஆண்டவர் இதுவரை இவர்கள் பார்த்திராத பாலையும் தேனையும் பார்க்க வைக்கணுங்கிறதுக்கு முத என்ன செய்யறாரு? பாலை பாலை அனுப்புனாரா? தேனை அனுப்புனாரா? இல்ல, பாலையும் அனுப்பவில்லை, தேனையும் அனுப்பவில்லை. முதல்ல எதை அனுப்புறாரு? வார்த்தை அனுப்புறாரு. எல்லாரும் சொல்லுங்க, முதலாவது தேவன் வார்த்தையை அனுப்பி அதை தரிசனமாக உள்ளே வைத்து அந்த தரிசனத்தை தேவனே நிறைவேற்றும் போது பாலையும் தேனையும் பார்க்க வைக்கிறார். பாலையும் தேனையும் பார்க்க வைக்கிறார். கண்டிப்பா பாலையும் தேனையும் பார்ப்பீங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி பார்த்தாங்களா இல்லையா? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான கானான்களை கொண்டு போய் சேர்த்தாரா இல்லையா? சேர்த்தார்.